ஐயோ மக்களே, நான் கூட பயந்துட்டேன். ஐயோ இந்த ஜோவிகா வேற வீட்டுக்குள்ள போயிருக்காங்க, ஜோவிகா வேற என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, அவங்க அம்மா வேற பயங்கரமா ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருப்பாங்க, உள்ள போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தா அதுதான் இல்ல. நீங்க ப்ரொமோல பாத்திருப்பீங்க, ப்ரொமோல பக்கமா அப்படி மாயா கிட்ட பயங்கரமா அர்ச்சனா பத்தி திட்டுறது வாங்குறது, அவங்க நம்மள புள்ளின்னு சொல்லியிருக்காங்க, அவங்க கூட உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிலாம் பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்களே. அந்த கான்செப்டே ரொம்ப டிஃபரெண்டா லைவ்ல நடக்குது. என்னன்னா அந்த கான்செப்ட் நடக்கும்போது லைவ்ல பார்த்தாலுக்கு மட்டும் தான் தெரியும், ரெண்டு பிரெயின்லெஸ் பீப்புள் நின்னு பேசுன மாதிரி இருந்துச்சு. இதுக்கும் அறிவு இல்ல, இதுக்கும் அறிவு இல்ல. ஆனா இது சொல்றது இது கேக்குது, இது சொல்றது இது கேக்குது, கடைசியில இது சொல்றது இது கேட்டு இது போய் ஒரு அர்ச்சனா போய் சண்டை போட்டுட்டு இருக்கு. ஓகேவா, என்ன ஆச்சு அப்படிங்கறத சொல்றேன். ஆக்சுவலா ஜோவிகா வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்துன்னு அப்படியே அப்படியே ஒரு மாதிரி கெத்து காட்டுறாங்க. என்னப்பா என்ன விளையாட்டு புண்ணாக்குது அப்படின்னு ஒரு கெத்து காட்டிட்டு அப்புறம் கேங் சேர்க்கறாங்க. என்ன பண்றாங்கன்னா மாயா, மணி, தினேஷ் இவங்க எல்லாம் உட்கார வச்சுட்டு நீங்க எல்லாம் நல்லா தான் பிளே பண்றீங்க, எல்லாம் ஓகே தான், எல்லாம் ஓகே தான், சூப்பரா பண்ற, சூப்பரா பண்ற. தினேஷ் ப்ரோ நீங்க ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டீங்க, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க, தனியா ஆடுங்க, கரெக்டா ஆடுங்க, தனியா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு தினேஷ் மட்டும் குத்தி குத்தி இது பண்ணிட்டே இருக்காரு. எதுக்குன்னா தினேஷ் வந்து அர்ச்சனாட்ட பயங்கரமா சண்டை போடுறாரு. அது மட்டும் இல்லாம தினேஷ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்குள்ள பிஆர் வந்து அதிகமா அர்ச்சனா செட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படி சொல்லி சொன்னது. அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்து வெளியே ஓட்டுகள் விழுறது, அர்ச்சனா விழுற ஓட்டுகள் எல்லாமே பாட்ஸ் ஓட்டு தான், மக்கள் எந்த ஒரு ஆதரவுமே கொடுக்கல, மக்களுக்கான ஆதரவு அர்ச்சனாக்கு இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்றாங்க. சோ இதுல இருந்து நல்லா தெரியுதா இது எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்கணும். ஏமா நீ யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தாலே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இன்டர்வியூல இப்ப ரேண்டமா ஒரு பர்சன் போறாங்க, அவங்ககிட்ட போய் பிபி சவுண்ட் பாக்குறீங்களா, யாரு பிடிக்கும்னு கேட்டா முக்காவாசி பேர் அர்ச்சனா தான் சொல்றாங்க. 90% பீப்புள்ஸ் வந்து அர்ச்சனா தான் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த பொண்ணு எதை பார்த்திருக்குது? ஆனா அந்த பொண்ணு இன்னொன்னு சொல்லுது என்னன்னா, நான் வந்து ஷோ பார்க்கவே இல்லை, எனக்கு பிஸி ஷெட்யூல், நான் வந்து அதிகமா வேலை ஒர்க்ல ஓடிட்டு இருந்தேன், நான் அதனால ஷோ பார்க்கல அப்படி சொல்லி இந்த பொண்ணு ஒண்ணு சொல்லுது. உருட்டு எப்படி உருட்டுறாங்கன்னா இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படி மாத்திக்கோங்க, நீங்க நிறைய கரெக்டான விஷயத்த கேட்டிருக்கீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லி அர்ச்சனாக்கு ஆப்போசிட்டா இந்த கேங்க தூண்டி விடுறாங்க. சரி, தூண்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா மாயாவை கூட்டு போய் தனியா உட்கார வைக்கிறேன். இங்கதான் பெரிய காமெடி நடக்குது. மாயாவை கூட்டு உட்கார வைக்கும் போதே இவங்களோட பழைய வன்ம பேச்சு வருது. என்னப்பா என்ன மாயா உங்களை நான் திட்ட போறேன், என்ன உங்க கூட கொஞ்சி கொலாவிட்டே ஒருத்தர் சுத்துவாங்களா, அவங்களை எங்க உங்களை கெட்டி பிடிச்சு கொஞ்சி கொலாவிட்டே சுத்துவாங்களா, அவங்களை எங்க அப்படி சொல்லி கேக்குற மாதிரி கிண்டல் பண்றாங்க அர்ச்சனா பத்தி. ஓகே, நீ கிண்டல் பண்ணிக்குமா, உன்னோட தகுதி அவ்வளவுதான், உனக்கு வந்து இருக்கிற நாலேஜும் அவ்வளவுதான், உனக்கு பேசுறதுக்கான ஒரு ஒரு மெச்சூர்டும் அவ்வளவுதான், உனக்கு மேல அதுக்கு மேல கிடையாது அப்படின்னு நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் உன் மண்டையில பென்டிரைவ் குத்தி ஒருத்தவங்க அனுப்பிவிட்டுருக்காங்க ஒரு டாக்குமெண்ட, அந்த டாக்குமெண்ட் இங்க கொட்டணும்ல, அந்த மாதிரி எப்படி கொட்டுறாங்கன்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த வீட்டுக்குள்ள மாயாவை பத்தி கேக்குறாங்க. நீங்க வந்து நேத்து வரத்துக்கு விஷ்ணு அட்டாக் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க, விஷ்ணு ஒரு டார்கெட் கிடையாது, விஷ்ணு நீங்க கெட்ட வார்த்தை போட்டுலாம் திட்டுறீங்க, விஷ்ணு உங்களுக்கு டார்கெட் கிடையாது, உங்களோட டார்கெட் அர்ச்சனா. நீங்க யாரை கட்டி போட்டு சுத்துறீங்களோ அவங்க தான், நீங்க அதை டார்கெட்டா எடுக்காம விட்டதுனால நீங்க இந்த கேம்ல தோத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பயம், எவ்வளவு பயம் பாத்துக்கோ மக்களே. அர்ச்சனா வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி வெளியே மக்கள் மத்தியில போய்கிட்டே இருக்காங்களே, நம்மளால அது முடியல அப்படிங்கறத பயம். பயம் அப்படிங்கறதோட பொறாமை, என்னடா அந்த பொண்ணு எப்படா அப்படிங்கிற ஒரு பொறாமையில மாயாவை ஏத்தி விடுறாங்க. ஆக்சுவலா மாயா அர்ச்சனா இவங்க ரெண்டு பேருமே ஓரளவு க்ளோஸ் ஆயிட்டாங்க. கடைசி ரெண்டு வாரம் நீங்க கவனிச்சிருப்பீங்க, நல்லாவே ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. அதை பிரிச்சு விடுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த வேலையை ஜோவிகா வந்து உள்ள பாக்குறாங்க. இப்ப ஜோவிகா சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், அவங்க வந்து எத்தனை இடத்துல நம்ம புள்ளின்னு சொல்லிருக்காங்க, எத்தனை இடத்துல நம்ம களி ஊத்திருக்காங்க, எத்தனை இடத்துல நம்ம சண்டை போட்டிருக்காங்க, நீங்க என்ன அவங்க கூட சேர்ந்து சுத்துறீங்க, அது தப்பு, நீ சண்டை போடு, அவகிட்ட சண்டை போடு, கேட்காம விடாத, நீ என்ன அவ கூட சேர்ந்து சுத்திக்கிட்டே இருக்கா, நீ கேட்கணும், அவ புள்ளின்னு சொன்னால நீ அவ கூட சேர்ந்து சுத்தக்கூடாது, நீ கேட்கணும், நீ கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஏத்தி விடுது. பச்சையா தெரியுது, மாயாவை சண்டை போட வைக்குது. இப்ப எவ்வளவு வன்மம், சோ எவ்வளவு வன்மங்கிறதோட பொறாம, ஒரு சைடு பொறாம தான், நம்மளால முடியல, நமக்கு அந்த ஃபேம் கிடைக்கல, நம்ம இதுக்குள்ள வந்து ஆடணுமே, நமக்கு மக்கள் சப்போர்ட் கிடைக்கல, இந்த ஃபேம் எப்படி உடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் உள்ள வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அதுல இன்னொன்னு வேற சொல்றாங்க, திருப்பி அவங்க ரெசிஸ்ட் பண்றாங்க, அர்ச்சனாக்கு மக்கள் சப்போர்ட் இல்ல, மக்கள் ஓட்டே இல்லையமா, தற்குறி மாதிரி பேசாத, நீ தற்குறிங்கிறது நிரூபிச்சுக்கிட்டே இருக்க. யூடியூப்ல போய் சர்ச் பண்ணு, ரேண்டமா ஒரு சேனல்ல போய் பாரு, ரேண்டமா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கேக்குற ஒரு சேனல் ஏதாவது ஒண்ணு போய் எடுத்து போய் பாரு, அதுல யாருக்கு அதிகபட்சமா சப்போர்ட் வந்திருக்கு நீயே பாருப்பா, நீயே பார்த்து தொலை. அதை பத்தி ஏன் உயிரை போட்டு வாங்குற உள்ள வந்து சப்போர்ட் இல்ல. இப்ப உங்ககிட்ட கேக்குறப்பா, நீங்க எல்லாருமே பாட்ஸா? இப்ப எனக்கு ஒரு டவுட், நீங்க எல்லாரும் பாட்டா? ஏன்னா நீங்க எல்லாருமே பாட்டு, நீங்க எல்லாம் பிஆர் தான் உள்ள போய் சொல்லிட்டு இருக்கா. அர்ச்சனாக்கு ஓட்டு போடுற எல்லாருமே பிஆர், அர்ச்சனாக்கு ஓட்டு போடுற எல்லாருமே பாட்ஸ், பெய்ட் பாட்ஸ், அது வித்தியாசமா வெளியே போயிட்டு இருக்கு, வெளியே போற கதையே வேற மாயா அப்படின்னு சொல்லி எனக்கு புரியல, எனக்கு சத்தியமா புரியல. இதுல இன்னொரு உருட்டு என்னன்னா, இல்ல இவங்களே ஒரு உருட்டை ஆட் பண்ணிக்கிறாங்க. இது நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீட்டுல இப்ப நீங்க ஃபைனலிஸ்டா இருக்கீங்களா, உங்களை விட இந்த வீட்டை விட்டு வெளியே போன ஆட்களுக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம். உங்களை எல்லாரை விட வெளியே இருக்க ஆட்களுக்கு ஃபேன்ஸ் அதிகம், வேற லெவல். பட் இந்த ஷோ வந்து அன்ஃபேரா எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு அப்படி சொல்லி சொல்றாங்க. இதுவும் நம்ம பென்டிரைவ் தான், ஒரு அக்கா பென்டிரைவ் குத்தி அனுப்பி விட்டுருக்காங்களா, அவங்க அம்மா தான், வேற யாரு, அவங்க அம்மா தான், அவங்க தான் இந்த மாதிரி உருட்டை கூட்டிருப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு ஃபேன்ஸ் எங்க இருக்குமா, காட்ட முடியுமா? இல்ல ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் உங்களை பத்தி பேசுறாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு யூடியூப் சேனல் ஏதாவது தனிப்பட்ட முறையில பேசுதான்னு சொல்ல முடியுமா? வாய்ப்பு கிடையாது. நீங்க உடனே சொல்லுவீங்க யூடியூப் சேனலுக்கு காசு கொடுத்துருப்பாங்க. அப்படிலாம் எந்த ஒரு தற்குறியும் காசு வாங்கணும்னா நானும் அப்படி காசு வாங்குற அளவுக்கு தற்குறி கிடையாது, சரியா? எங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி பேசுவோம். நீ ரேண்டமா ஒரு யூடியூப் சேனல் எடுப்பா, ரேண்டமா. அப்போ நான் ஒண்ணு கேட்கிறேன், பரிதாபங்கள்னு ஒரு சேனல் இருக்கு, அவ்வளவு பெரிய சேனல், அவ்வளவு பெரிய சேனல் இவங்க விலைக்கு வாங்க முடியுமா? அவ்வளவு பெரிய சேனலுக்கு வந்து காசு கொடுக்குற அளவுக்கு அர்ச்சனா காசு இருந்திருக்குமா? அந்த சேனல்லே அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணி மாயா கமல் சார் ரோஸ்ட் பண்ணி தான் வீடியோ போட்டு, சோ அந்த லெவலுக்கு மக்கள் மத்தியில ரீச் ஆயிருக்கு. நீங்க எவ்வளவு கேவலமா இந்த கேம் ஆடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி, சோ அவ்வளவு கேவலமா மக்கள் மத்தியில ரீச் ஆன பிறகும் நீ வெளியே போயிட்டு எல்லாமே பார்த்துட்டும் உள்ள வந்து ஒரு நெகட்டிவ் மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ணும், நெகட்டிவ் மட்டுமே காட்டணும்னு சொல்லி ஒரு வன்மத்தோட வந்திருக்குன்னா உன்னை யாரால திருத்த முடியாது. சோ அவ்வளவுதான் உங்களோட நாலேஜ் அப்படி சொல்லி நம்ம தற்கூரிங்க, வேற என்னங்க பண்ண முடியும்? தற்கூரியை போய் நம்ம தட்டி திருத்தவா முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது, அது அவ்வளவுதான் அப்படிங்கிற. சோ அந்த பொண்ணு ஏத்தி விடுது, பயங்கரமா ஏத்தி விடுது. நீங்க அவங்களுக்கு கேட்கணுங்க, அவங்க கூட நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கவே கூடாது, அந்த ஆளை நீ கட் பண்ணி விடு, நீ கட் பண்ணி விட்டே ஆகணும், அவங்க எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி பயங்கரமா அர்ச்சனாக்கு ஆப்போசிட்டா நம்ம ஜோவிக் அவர்கள் ஏத்தி விடுறாங்க, பயங்கரமா ஏத்தி விடுறாங்க, வெறித்தனம். அப்ப அந்த இடத்துல மாயாவும் கேட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன், பட் நானும் போராடுறேன், அவங்க பண்றதெல்லாம் இது தப்பு, இதெல்லாம் ஃபேக்கா இருக்கு, இதெல்லாம் கரெக்ட் இல்ல, இதெல்லாம் கரெக்ட், நான் போராடி எல்லாத்தையும் கொண்டு வர, வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அடி வாங்கி அடி வாங்கி என்னால முடியல அப்படி சொல்லி மாயா சொல்றேன். நீங்க எந்த இடத்துல ட்ரை பண்ணீங்க எனக்கு தெரியும், நான் தெரிஞ்சுக்கலான்னு கேக்குறேன் நண்பர்களே. பெய்ட் பாட்ஸ் அந்த தற்குறி பாட்ஸ் நீங்க எல்லாம் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்களேன். ஏன்னா நிறைய இடத்துல கமெண்ட்ல ட்விட்டர்ல போய் கதறீங்க. அப்படி நம்ம கமெண்ட் செக்ஷனும் கொஞ்சம் வந்து அது உங்க அக்கா எங்க அர்ச்சனா எக்ஸ்போஸ் பண்ண பார்த்தாங்கன்னு சொல்லி சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா கடைசி 3 வாரங்களா நான் பார்த்துட்டு இருக்க வரைக்கும் அர்ச்சனா பேசும்போதெல்லாம் அர்ச்சனாட்ட நல்லா ஜாலியா பேசி கொள்ளாஞ்சுதான் சுத்திட்டு இருக்காங்க. பட் இவங்க கடைசி வரைக்கும் நான் எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி என்னால முடியலன்னு சொல்றாங்க. அது எனக்கு தெரியல. அந்த ஒரு சீன் எங்க நடந்துச்சு எனக்கு தெரியல, அதனாலதான் கேக்குறேன். தற்குறி பாட்ஸ் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்றாங்க, நானும் நிறைய இடத்துல ட்ரை பண்றேன் அவங்கள விட்டு தள்ளி வர்றதுக்கு என்னால முடியல. பட் அவங்க வந்து பேசுறாங்களே என்ன செய்யம்மா எம்மா ஏய் உருட்டாதம்மா, நீ பூர்ணிமா இந்த வீட்டுல இருக்கும் போதே பூர்ணிமா பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரத்துக்கு அர்ச்சனாட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த சாட்டர்டே சண்டேல அர்ச்சனாக்கு பயங்கரமான கிளாப்ஸ் வந்து சப்போர்ட் வந்துச்சு. அந்த அந்த ப்ரொமோஷன் டாஸ்க்லாம் வச்சாங்கல்ல, இந்த மக்கள் தான் போட்டி போடணும்னு சொல்லி, அந்த டாஸ்க்ல கூட மக்கள் வந்து அர்ச்சனா டீமுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. சோ அதெல்லாம் சப்போர்ட் ஃபேக்டர் எல்லாம் வச்சு அர்ச்சனாக்கு சப்போர்ட் இருக்கு. நீ தான் அர்ச்சனா கிட்ட போய் ஒட்ட ஆரம்பிச்ச. அர்ச்சனா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போதும் அழகா இருக்கீங்களே, கேரளா சாரியா அழகா இருக்கீங்க, நீங்க தான் உட்கார்ந்து ஜாலியா பேச ஆரம்பிச்சீங்க. அதுக்கப்புறம் தான் ஓகே மாயா வந்து நல்லா திருந்திட்டாங்க, மாயா வந்து நல்லா நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க, சோ நம்ம நல்லா ஜாலியா பேசலாம்னு சொல்லி அதுக்கப்புறம் அர்ச்சனா உங்ககிட்ட க்ளோஸ் ஆனாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா அர்ச்சனா பியூரா உங்ககிட்ட ஒரு லவ் எதிர்பார்த்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எதிர்பார்த்து வந்தாங்க. ஆனா நீ மனசுக்குள்ள எவ்வளவு வன்மம் வச்சிருப்பான்னு யாருக்கு தெரியும்? நீ இப்ப வரத்துக்கு உனக்கு ஒரு வின்னிங் மூமெண்ட் கிடைக்கல, அவளுக்கு மட்டும் கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு வன்மத்தோட சுத்துற. இல்ல ஜோவிகா நமக்கு நல்லது பண்ணிருக்காங்க நண்பர்களே. என்னன்னா மாயாவை பச்சையா ஏத்தி விட்டு மாயா இவ்வளவு நாள் இந்த வீட்டுல ஃபேக்கா தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பச்சையா நமக்கு எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. இப்ப ஜோவிகா சொன்னோன்னே நான் இப்பவே கேட்கிறேன், நான் இப்பவே இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை முறிக்கிறேன்னு சொல்லிட்டு நேரா அர்ச்சனா கிட்ட வந்து அது தப்பு இது தப்பு, நான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸா இல்ல, நீங்க வந்து எனக்கு ஒரு கரெக்டான ஃப்ரெண்ட் இல்ல அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இல்ல இன்னொரு 2-3 பாயிண்ட் வேற ஜோவிக்கு ஆட் பண்ணிருப்பாங்க. இந்த வீட்டுல நீங்க இல்லைன்னா ஷோவே இல்ல, நீங்க எல்லாம் இல்லைன்னா அந்த ஷோ தாறுமாறா இருந்திருக்கும்டா, மக்கள் வந்து டென்ஷன் இல்லாம பாத்திருப்போம், டென்ஷன் இருந்திருக்கும். எப்படி இருந்திருக்கும்னா அந்த டாஸ்க்ல சண்டை வருமோ, இந்த டாஸ்க்ல சண்டை வருமோ அப்படி இருந்திருக்கும். ஆனா இந்த சீசன் நீங்க இருக்கப்ப என்ன ஆச்சுன்னா, ஐயோ இவ எவனை பிடிச்சி திட்டுவான்னு தெரியலையே, ஐயா அவ என்ன கெட்ட வார்த்தை போட்டிருப்பா, இவன் குடும்பத்தை இழுத்து பேசியிருப்பாளோ, அவன் தங்கச்சியை தரகுருவா பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். இப்படிதான் பார்க்க தோணுதுடா. ஏன்னா நீங்க அப்படிதான் பேசுறீங்க. இந்த வீட்டுல நீங்க பேசுறது ஃபுல்லாவே 18+ பேட் வேர்ட்ஸ், ஒருத்தனை பத்தி கேவலமா பேசுறது, அவன் குடும்பத்தை இழுத்து பேசுறது, அது மட்டும் தான் பண்றீங்க. ஆனா இப்போ அர்ச்சனா வந்து அதிகபட்ச சப்போர்ட் இருக்கு, ஓட்டுகள் இருக்கு, அதை உடைக்கணும். ஏன் சிம்பிளா சொல்றேன், உங்களுக்கு வேற ஒண்ணும் இல்ல, நான் ரொம்ப இழுத்த சிம்பிளா சொல்ல போனா அர்ச்சனாக்கு சப்போர்ட் இருக்கு தெரிஞ்சிச்சு, மக்கள் மத்தியில சப்போர்ட் இருக்கு, வெறித்தனமா இருக்கு. இல்லாட்டினா மட்டும் ஏன் அந்த அக்கா உட்காந்து வெளியே கரைய போகுது? அர்ச்சனா ஏன் சப்போர்ட் பண்றீங்க, ஏன் சப்போர்ட் பண்றீங்க, மாயா வின் பண்ணாதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வின் பண்ண மாதிரி ஏன் கதறாங்க? சோ இதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும் மக்கள் சப்போர்ட் அர்ச்சனாக்கு வெறித்தனமா இருக்கு. பட் அதை பிரேக் பண்ணணும். அதை பிரேக் பண்ணி அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஃபேக், அர்ச்சனாங்க கேரக்டர் மக்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத காட்டணும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை பிரேக் பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமான வேலையை பாக்குறாங்க. வீட்டுக்குள்ள வர்ற எல்லாருமே அர்ச்சனாக்கு ஆப்போசிட்டா பேசும்போது நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ ஒருத்தனுக்கு ஓட்டுகளே இல்ல, மக்கள் சப்போர்ட்டே இல்லைன்னா நீ அவனை பத்தி பேச மாட்ட. ஏன் வீட்டுக்குள்ள வந்த மணியை பத்தி பேசிருக்கலாம், வீட்டுக்குள்ள வந்த தினேஷை பத்தி பேசிருக்கலாம், வீட்டுக்குள்ள வந்து விஷ்ணு பத்தி பேசிருக்கலாம். ஏன் அந்த ஆட்களை பத்தி நீங்க பேச மாட்டீங்கன்னா அந்த ஆட்கள் மக்கள் மத்தியில அவ்வளவு ரீச் ஆகல. ஏன் அர்ச்சனா பத்தி பேசுறேன்னா அர்ச்சனா அவ்வளவு ரீச் ஆயிருக்காங்க. அந்த ரீச்சை உடைக்கணும், அந்த ரீச்குள்ள நீ எதனா பாக்கணும் அப்படிங்கறதுனாலதான் இவ்வளவு எச்சத்தனமான வேலை பாக்குற. சரி ஓகே, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை, ஒரு நாள் இருக்கு, மக்கள் ஓட்டு தான் வின் பண்ணணும்னு என்னோட கருத்து. சோ ஓட்டுகளை கரெக்டா போட்டீங்கன்னு சொல்லி பாத்துக்கோங்க, ஓட்டுகளை கரெக்டா போடுங்க, ஒரு நாள் இருக்கு, பாத்துக்கலாம்.